ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கான வீடியோ. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டானது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வருட பலன்களில் கண்டிப்பாக இந்த வருடத்தின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னாக்கா 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சியானது நடக்க இருக்கு. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைய போகிறார். அடுத்து 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி அன்று குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து உங்களோட ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். அடுத்து 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மே மாதம் 18ஆம் தேதி என்று பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ இந்த வருடத்தில் வருட பலன்கள் நம்ம நிர்ணயிக்கிறோம் அப்படின்னாவே ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் இந்த 4 கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம பலன்கள் முக்கியமாக நிர்ணயிக்கிறோம். அப்போ இந்த 4 கிரகங்களுமே இந்த வருடத்தில் பயிற்சி அடைய போகுதுங்க. அப்போ பயிற்சி அடையுது பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஆஃப்லேயே பயிற்சி அடைய போகுதுங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு மே மாத காலகட்டத்துக்குள்ளார 3 கிரகமுமே 4 கிரகங்களுமே பயிற்சி அடைய போகுது. மே மாதத்துக்கு பிறகு ஒரு மாதிரியான பலன்களும் மே மாதத்துக்கு முன்பாக ஒரு பலன்களும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ நான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இரண்டு விதமாக தான் பலன்கள் சொல்ல போகிறேன். இரண்டு விதமான எப்படின்னாக்கா ஜனவரி மாதத்துலேருந்து மே மாத காலகட்டம் வரலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்துக்கு பின்னர் டிசம்பர் மாத காலகட்டம் வரலும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்ல போகிறோம். அப்போ முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருடமானது 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி அன்று குரு பகவான் பயிற்சி அடைய போகிறார். அப்போ இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறதுக்கு முன்பாக குரு பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கார். அப்போ ராசியில் ஜென்ம குருவாக உட்கார்ந்துருக்கிறது யோகம் தானா? கண்டிப்பாக யோகம் இல்லை. உண்மையாலும் சொல்ல வரேங்க, இந்த நேரம் இந்த நொடி பொழுது காலகட்டம் வரலுமே ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீதையை பிரிந்த ராமன் போல வனவாசம் செல்லணுன்ற விதிங்க. அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாத காலகட்டம் வரலும் ஒரு சில தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கணுன்றது உங்களுடைய ஜாதகம் எழுதப்பட்ட விதி. ஆனால் இந்த மே மாதம் 14ஆம் தேதி பிறகு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறது யோகமாக இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டங்கள் வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளானது உருவெடுக்க போகுதுங்க. அப்போ இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி காலகட்டம் வரலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதிய முயற்சி எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்குறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்ய வேண்டாம்.
ஆனால் இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு பின்னர் வரக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைவார். இரண்டாம் இடமானது தனம், வாக்கு, குடும்பம், கல்வின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனைவாசல் வாங்கக்கூடிய அமைப்புகள், வீடு மனைவாசல் கட்டக்கூடிய அமைப்புகள், வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில காரியங்கள், திருமணம் பண்ணுறது, காது குத்து, மொட்டடிக்கிறது, இதை மாதிரியான சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். குடும்பத்தில் திருமணமே வெகு நாட்கள் நடைபெறாத காத்திருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் திருமண யோகங்கள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் போதாது, குடும்பத்துக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டா 2025ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு பின்னர் உங்களுக்கு நடைபெற போகுதுன்றீங்க. அது மட்டும் போதாதுன்னு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானின் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பட இருக்குங்க. ஆறாம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடமானது உத்தியோகம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால கண்டிப்பாக உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உத்தியோக உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அந்த நேர காலங்களில் சொந்த தொழில் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்கத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதி பார்க்க இருக்கார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கறது எப்பொழுதுமே வளர்ச்சிகள் உண்டுன்றீங்க. ஏன்னா எட்டாம் இடமானது ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி குரு பகவானா வந்து இரண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தையே அவர் சமசமத்தமாக பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் ஏற்பட்டக்கூடிய தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆயுள் சம்பந்தமான ஒருவேளை 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி வரலும் பொறுத்துக்கொள்ளுங்க. மே மாதத்துக்கு பிறகு உங்களோட ஆயுள் தீர்க்கமடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் வெகு நாட்களாக நான் ஒரு நபர்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன் சார், அந்த பணமானது திருப்பி தர முடியல, வாங்க முடியாமல் தடுமாறுறேன் அப்படின்னாக்கா கொடுத்த பணத்துக்கு வட்டி முதலுமா வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவுன்னு சொல்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே வேளையில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்க இருக்கிற அந்த காலகட்டத்தில் இப்போ 10ஆம் இடமானது தொழிற்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை குரு பகவான் தொழிற்ஸ்தானத்தை பார்த்தாவே தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஒரு மனிதனுக்கு தொழில் வலுவாக இருந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மனிதன் எல்லா வித பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துருவார். அப்போ தொழிலானது இல்லையேன்னு தவித்துட்டு இருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் மூலிமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த 2025ஆம் ஆண்டில் இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டம் வரலும் குரு பகவானால் பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சிகள் இல்லை. சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டங்கள், கொஞ்சம் எல்லா விதத்திலையுமே போட்டி பொறாமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் தடை, வருமான குறைபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தன் வேலை உண்டு தான் பொழப்புண்டுன்ற மாதிரி அமைதி காத்து முதல் ஆஃபில் இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா இரண்டாவது ஆஃப் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தரும். அதாவது மே மாதத்துலேருந்து நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டானது இருக்குது. இந்த ஆண்டு போல் ஒரு வருடம் இல்லை அப்படின்ற மாதிரியான எதிர்பார்த்த ஒரு தொழில் வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்திகள் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். முக்கியமாக கல்வியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல ஒரு படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை இந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்க்க இருக்கிறார். 8ஆம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய கிரகம்னால கண்டிப்பாக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட அந்த வாய்ப்புகள் இந்த நேர காலங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதர வழியினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்குங்க. அப்போ குரு பயிற்சியானது இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி மே மாதத்துக்கு பின்னர் வரக்கூடியது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சி. இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் உட்காந்துருக்கார். 5ஆம் இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்கார். ராகு பகவான் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது முதல் ஆஃப் ஆனது சிறப்பாக தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதை விட பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரண்டாவது ஆஃப் மே மாதத்துக்கு பிறகு, அதாவது மே மாதம் 18ஆம் தேதி பிறகு ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கு. மே மாதம் 18ஆம் தேதி பிறகு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் வந்து வலுவாக உட்காந்துருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால கண்டிப்பாக நிரந்தரமான ஒரு தொழிலில் போய் உட்காந்துருவீங்க. அந்த சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலில் சொந்த தொழிலில் போய் உட்காரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். பணமே இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் பணமானது பல வழியிலேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரத்தில் முதன் முதல்ல அடி எடுத்து வைக்க போறார் மே மாதத்துக்கு பிறகு. அப்போ குருவின் நட்சத்திரமானது இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இது மாதிரியான ஒரு பெரிய ஒரு பணத்தை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தொழிலானது வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது ஓரளவுக்கு யோகம்தான். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கும்போது தான் புத்திரம் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கும், குடும்பத்திலேயும் மன நிம்மதி இருக்காது, குழந்தைகள் செல்வத்தினால பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வமும் அருள் அல்வா அந்தளவுக்கு சிறப்பாக இருந்திருக்காது. ஆனால் இந்த ராகு கேது பயிற்சி மே மாதம் 18ஆம் தேதி பிறகு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சுகஸ்தானத்துக்கு கேது பகவான் வரதுனால தாயாரின் உடல்நிலை மட்டும்தான் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். மற்ற விஷயத்தில் எல்லாமே குடும்பத்துக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகமாக கேது பகவான் இருந்துட்டு இருக்கார். அப்போ ராகு கேது பயிற்சியுமே இந்த வருடம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சனி பயிற்சிங்க. இந்த சனி பகவான் ஜனவரி மாதத்திலிருந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி காலகட்டம் வரலும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டமாக தான் தெரியுது. ஆனால் இருந்துட்டாலும் அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு விரயத்துக்கு வர இருக்காருங்க. அப்போ இந்த விரயத்துக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நேரம் சிறப்பில்லாத ஒரு காலகட்டம் தான் சொல்லணுன்றதுங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையிலே சனி பகவான் வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக இருந்துகிட்ருக்கும். அப்போ இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர போகிறார். லாபஸ்தானத்துக்கு வர்றது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு தான். அப்போ ஆமேடம் எதுகணி நண்டு சுர ஐந்து இடத்தில் பொன்னாகும் ஜாதகர் பொன்மத்தில் தீர்வார் அப்படின்ற விதியின் அடிப்படையில் நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வளர்ச்சிகளை தருன்ற விதிங்க. அப்போ உங்களோட ராசி ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வர்றது தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால் முதல் ஆஃப், அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து மே மாத மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரலும் அந்த சனி பகவானால் பெரிய லெவலில் வளர்ச்சிகள் கிடையாது. ஆனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பின்னர் லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால ஒரு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வருடமானது இருக்க போகுதுன்று விதிங்க. அப்போ மூத்த சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏற்கனவே திருமணம் நடைபெற்று ரத்தான ஒரு நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பேர் இல்லாத காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இரண்டாவது தார திருமணம் அமையறதுக்கான வாய்ப்பு, ஏற்கனவே திருமணம் நடைபெற்று போச்சு சார், அது ரத்தாயிடுச்சு, அடுத்த திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு உண்டு. கடன், நோய், வம்பு வழக்கில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். சமுதாயத்தில் உங்களுக்குன்ற மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். வண்டி வாகனத்தில் தடை ஏற்பட்ட அந்த நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தினால யோகங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. வீடு, மனை, வாசல், வண்டி வாகன யோகங்கள்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த ஆண்டில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ தெளிவாக சொல்ல போனாக்கா குரு பகவானோட அமைப்பானதும் சரிங்க, சனி பகவானோட அமைப்பும் சரிங்க. வருகின்ற மே மாதத்துக்கு பிறகு தான் ரிஷபராசிக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் மே மாதத்துக்கு பிறகு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிகளை தருன்றவிதிங்க. இந்த வருடத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுனாக்கா முருகப்பெருமான். அப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குன்றவிதிங்க. மற்ற விதத்தில் இந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.